உலகின் மிக பெரும் திருவிழாவான மகா கும்பமேளா ஆரம்பித்திருக்கிறது. அதை பற்றி நீங்கள் அறியாத ஆச்சரியப்படத்தக்க சில விவரங்களை உலக சிவபக்த பேரவையை சேர்ந்த ஆ சரவணன் என்பவர் எழுதியிருக்கிறார். உங்களுக்கு அதனை காணொளியாக தரப்போகிறேன். இதில் நீங்கள் மெய்சிலிர்த்து போகின்ற பல விடயங்களை அறிந்து கொள்ளலாம். இந்த காணொளியை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் புனித தலைமுழுகல் மகா கும்பமேளா என்று அழைக்கப்படுகிறது. இந்த கும்பமேளாவில் கங்கையில் தலை முழுகினால் அமிர்தத்தில் மூழ்கியதற்கு சமமாம். அதிலும் இப்போது நடக்கவிருக்கும் கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு ஒரு முறை நிகழும் கோள்களின் ஒரு நிலையில் நடக்கிறது. உத்தரப்பிரதேசத்து சிவபெருமானின் மடத்து மகந்தனான நம்ம யோகி நாட்டை ஆள அந்த சிவமடத்தின் மகிந்த ஸ்ரீ விஷ்ணுவுக்கு நடத்தும் மேள விழா இது. சாதாரண திருவிழா அல்ல இது. தினமும் தொண்ணூறு லட்சம் பேரென்று நாற்பது கோடி மக்கள் வரவிருக்கும் மெகா நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு செல்வதற்கு பதிமூவாயிரம் ரயில்கள், இருநூற்றி ஐம்பது விமானங்கள் இயங்குமாம். சாலை வழியாக செல்லும் வாகனங்களுக்கு நுழைவு கட்டணம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது மக்கள் தங்குவதற்கு மகா கும்பநகர் என்ற புது நகரே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. நகரில் ஐந்து லட்சம் கார்கள் நிறுத்த பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கிறதாம். அதிலும் நகரை இருபத்தி ஐந்து பகுதிகளாக பிரித்து போக்குவரத்து வழிகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி நான்கு மணி நேர மின்சாரம், தடையில்லா குடிநீர், நூற்றி இருபத்தி ஐந்து ஆம்புலன்ஸ்கள், ஐம்பத்தி ஆறு காவல் நிலையங்கள், முப்பதினாயிரம் கேமராக்கள், நெரிசலான பகுதிகளை கண்டு ரூட் மாற்றிக்கொள்ள நூறு ஏஐ பொருத்திய கணினி கேமராக்கள், தனி இணையதள ஆப், உலகெங்கிலும் இருந்து வரும் மக்களுக்கு உதவ பன்மொழிகள் அறிந்த நூறு வழிகாட்டிகள், இவை அனைத்தையும் கண்காணித்து மக்களுக்குதவ ஐம்பதினாயிரம் காவலர்கள், மருத்துவ வசதிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நடந்த விபத்தில் நூற்றுக்கணக்கானோர் மாண்டது போல நடக்காமல் ஒவ்வொரு அடியும் கண்காணிக்கப்பட்டு ஒரே ஒரு அசம்பாவிதம் கூட நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது அந்த கோரக்நாத் மகிந்ததின் கட்டளை. இத்துடன் எந்த நிலையையும் சமாளிக்க தேசிய பாதுகாப்பு படையும் தேசிய பேரிடர் படையும் தயார் நிலையில் திரிவேணி சங்கமத்தை சூழ்ந்துள்ளது கண்ணுக்கு தெரியாமல், அதாவது மக்களோடு மக்களாக சாதாரண உடையில். இந்தியா மட்டுமல்லாது உலகெங்கும் இருந்து வந்துள்ள புகழ்பெற்ற கலைஞர்கள் நிகழ்ச்சிகள் நடத்தி பக்தர்களை ஆனந்தத்தில் ஆழ்த்தப் போகிறார்கள். பஜனைகள் பாடல்கள் புகழ்பெற்றவர்களால் பாடப்பட்டு பிரயாகை நகரே பக்தி கடலில் மூழ்கப் போகிறது. இன்னொரு பக்கம் ஓவியர்கள் உலக ராக்கெட் பண்ணும் விதமாக சுவரோவியம் வரையப் போகிறார்களாம். நதிக்கரையோரம் பனிரெண்டு கிலோமீட்டருக்கு ஏற்கனவே அழிந்த காடுகள் இந்த மகா கும்பா மேளாவுக்காக வல்லுநர்கள் உதவியுடன் மீண்டும் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
கும்பமேளா முடியும் போது குறைந்தபட்சம் நான்கு உலக சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்குமாம். முதலாவது உலகின் மிகப்பெரிய மின்சார வாகனங்கள் அணிவகுப்பு, இரண்டாவது உலகின் மிகப்பெரிய நதி சுத்திகரிப்பு, மூன்றாவது எட்டு மணி நேரத்தில் நடந்த மிகப்பெரிய கையால் செய்யப்பட்ட அச்சுவேலை, நான்காவது ஒரே நேரத்தில் நடந்த மிகப்பெரிய ஸ்வீப்பிங் வேலை. இந்த சாதனைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்றும் எண்ணும் அளவிற்கு இன்னொன்றும் நடந்திருக்கிறது. சனாசனத்தை கடைபிடிக்கும் இந்துக்கள் ஒவ்வொருவரும் வாரணாசி, அயோத்தி, பிரயாகை முழுகல் முடித்து பக்தி மழையில் நனைந்து ஜென்ம சாபல்யம் அடைந்து வாழ்த்தி ஆசீர்வதித்து செல்வார்களே, அந்த மானசீக சக்தி பாரதத்தை இன்னும் ஒரு நூறு ஆண்டுகள் கவசமாக காக்கும். உண்மைதானே? ராமாயணத்தில் ராமன் ராவணனுடன் யுத்தம் செய்வதை வானிலிருந்து முப்பத்து முக்கோடி மக்கள்களும் பார்த்தார்களாம். கல்கியும் சாண்டில்யனும் பெரிய யுத்தங்களை நட்சத்திரங்கள் கூட கண்டுகொள்ளாமல் பார்த்ததாக எழுதியிருக்கிறார்கள். பன்னிராயிரத்தி அறுநூற்றி எழுபது கோடி செலவு செய்து இரண்டு லட்சம் கோடி பொருளாதார பரிவர்த்தனை நடக்கவிருக்கும் கும்பமேளாவை இந்தியா மட்டுமல்ல உலகமே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டிருக்கிறது. உலகின் அட்லாண்டிக், பசிபிக், ஆர்டிக் சமுத்திரங்களெல்லாம் இந்து மகா சமுத்திரத்தில் சங்கமமாக போகும் நிகழ்வு மகா கும்பமேளா. இது புராண நிகழ்வு. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமுத கலசத்தை அடைவதற்காக நடந்த போர் பனிரெண்டு நாட்கள் நடந்தது. மனித காலங்களில் அது பனிரெண்டு வருடமாகும். தேவர்கள் வென்று கலசத்தை கொண்டு போகும்போது கலசத்திலிருந்து பனிரெண்டு சொட்டுக்கள் கீழே விழுந்தது. அதில் நான்கு பூமியிலும் நான்கு சொர்க்கத்திலும் நான்கு பாதாள லோகத்திலும் விழுந்தது. பூமியில் அது விழுந்த இடங்கள் பிரயாகை என்றழைக்கப்படும் கங்கை, யமுனை, சரஸ்வதி சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம், உஜ்ஜினி, ஹரித்துவார், நாசிக். மிகவும் புனிதமான மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராட முடியவில்லையே என்று கவலைப்பட தேவையில்லை. இந்த ஸ்லோகத்தை கூறி நதிகளிலோ ஏரிகளிலோ அல்லது சாதாரணமாக நீராடும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்லி நீராடினாலும் கும்பமேளாவில் கலந்து கொண்டு புனித நீராடிய புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். திரிவேணிம் மாதவம் சோமம் பரத்வாஜம் ஷ வாசுகீம் வந்தே அக்ஷய வடம் சேஷம் பிரயாகம் தீர்த்தநாயகம். ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.